குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. எதிர்க்கட்சிகளை பழிவாங்க மட்டுமே போலீசை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். மதுரையில் வயது முதிர்ந்த பெண்களை குறிவைத்து கொலை செய்யும் போக்கு அதிகரித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என அண்ணாமலை கூறினார். மதுரையில் ஒரு வாரத்தில் நான்கு மூதாட்டிகள் கொலை செய்யப்பட்டிருப்பது மக்களின் பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்புகிறது. கொலை, கொள்ளை செய்தி வராத நாளே இல்லை என்கிற அளவுக்கு தமிழகம் முழுவதுமே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் வெளியே செல்ல அச்சப்படும் நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக காவல்துறையினரை எதிர்க்கட்சிகளை பழிவாங்க மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். திமுகவின் அதிகார பசிக்கு தமிழக காவல்துறையை இரையாக்கும் போக்கை இனியாவது கைவிட வேண்டும். பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. இதனை உணர்ந்து உடனடியாக சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தினார்.